ஊருக்கெல்லாம் போகிறீங்க, எல்லா கோயிலுக்கும் போகிறீங்க, ஒரு சாமி புடிச்சு வந்துடுறீங்க. அதை எடுத்து வீட்டில் வச்சோன்னே உடனே நம்ம வரம் கொடுத்துரும் அப்படின்னு. ஒரு இப்போ 100 சாமி வீட்டில் படத்தை வச்சுருந்தீங்கன்னா 100 சாமி உங்களுக்கு அருள் கொடுத்துருமா? உங்களுக்கான வழிபாடு எல்லா ஆன்மாக்குமே தனித்தனியாக பிரபஞ்சம் தனித்தனியாக இயக்க வச்சுருக்கிறான். எம்ஜிஆர் பேர் வச்சு எல்லாருமே எம்ஜிஆர் ஆக முடியுமா?
உண்மைதான்.
வாய்ப்பு கிடையாதுல்ல. உங்களுக்கு அப்படின்னு ஒரு பிரத்யேக விஷயம் எப்பவுமே உண்டு. உங்களுடைய ஒரு ஜென்ரேஷனே மாற்றக்கூடிய வலிமை எதுக்கு உண்டு? பொருளாதாரத்தெல்லாம் கிடையாது. பொருளாதாரம் அப்புறம் கல்வி அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா ஒரு தலைமுறையே மாறிவிடும். பசங்களுக்கு தோப்பு கரணம் போகிறத சொல்லித்தரணும். ரொம்ப முக்கியமான விஷயம். விநாயகர் பெருமானுக்கு தோப்பு கரணம் போடுறதை சொல்லித்தரணும். உங்கள் அங்கங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பார்ட்டாக தனித்தனியாக வேலை செய்யணும். கல்வியில் தடை அப்படின்னு ஒரு பிரச்சனை அப்படின்னா வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் கல்வி அப்படின்னு ஒரு மெயின் வந்துச்சுன்னா முதல்ல விநாயகர் பெருமான், அதுக்கப்புறம் நேராக அவர்கிட்ட போயிடுங்க. யார்கிட்ட? ஆஞ்சநேயர் பெருமான்கிட்ட போய் நின்றுடுங்க.
ஆஞ்சநேயர்.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பெற்றோர்கள் எல்லாருக்குமே அவங்களோட குழந்தை கட்டாயமா டாப்பரா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு. அதனாலதான் பெரிய பெரிய ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க. ஆனா இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, இருக்கிற இடத்துல சேர்த்து விடுறாங்க. இருந்தாலும் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு காமனான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய குழந்தை நல்லா படிச்சு பெரிய ஆள் ஆகணும். சிலருக்கு டாக்டர் ஆகணும், சிலருக்கு வக்கீல் ஆகணும், சிலருக்கு வந்து இன்ஜினியர் ஆகணும். இன்னும் சொல்ல போனா சில பேருக்கு என் மகன் வந்து IAS ஆவோ IPS ஆவோ ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு. இருந்தாலும் எல்லா குழந்தைங்க கிட்டேயும் ஒரு திறமை இருக்கு. அதை எப்படி வெளியில கொண்டு வர்றது அப்படிங்கிறது தான் யாருக்கும் தெரியறதில்ல. எப்படி குழந்தைகளுடைய திறமையை வெளியில கொண்டு வரலாம், அவங்கள நல்லா படிக்க வைக்கலாங்கிறதுக்கான எபிசோட் தான் இன்றைக்கு. இது குறித்த விளக்கங்களை தரதுக்காகவே நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க பாலாறு வேலாயுதம் சுவாமிகள் அவர்கள். வாங்க ஐயா வரவேற்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
படிக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு புறம் படிப்பாங்க, திறமை இருக்கு, ஆனா அதை வெளிப்படுத்த தெரியாத குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுபுறம் இருக்கிறாங்க. ஆனா எல்லா பெற்றோர்களுக்கும் தன்னுடைய குழந்தை நல்லா படிக்கணும், நல்லா மார்க் வாங்கணும், பெரிய ஆளாகணும், இதுதான் ஆசை. அப்படி இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்காகவே நீங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் இன்றைய நிகழ்ச்சியில இடம்பெற போகுது. குறிப்பா பிள்ளைகளை எப்படி படிக்க வைக்கலாம், இதற்கான வழிபாட்டு முறைகள் இருக்கா, parigarangal இருக்கா, இந்த பர்டிகுலர் டிகிரி தான் இருக்கணும், எனக்கு என் மகன் வந்து IAS ஆகணும், என் மகன் வந்து IPS ஆகணும் அப்படின்னு நினைச்சாக்க அதற்கான வழிமுறைகளும் இருக்கா அப்படிங்கிறத நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
உண்மைதான் நீங்கள் சொல்கிறது. நீங்கள் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற பசங்களுக்கு சரஸ்வதி தேவியை யாராவது பெற்றோர்கள் கண்ணில் காமிச்சிருக்கீங்களா? யாராவது சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
ம்.
நீங்கள் மனசார யோசித்து பாருங்கள். உங்கள் பசங்க படிக்கணும்னு நல்லபடியாக படிக்கணும் உங்களுக்கு எண்ணங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை, உண்மை. எல்லாத்தையும் தாண்டி அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு சட்டன் பீரியடில் பார்த்தீங்கன்னா, அது பெரிய வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன வீடாக இருந்தாலும் பரவாயில்ல, இறை வழிபாட்டுக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுப்பாங்க. முதல் விஷயம், காலையில் இருந்தவுடனே சீக்கிரமாக எழுப்பி குளிச்சுட்டு நெத்தியில் திருநீரை பூசி இல்லை நாமம் போட்டு ஏதோ ஒன்று ஒரு கோயிலுக்கு போய்ட்டு சொல்ல வழக்கமான நடைமுறையாக இருந்தது. அதையும் தாண்டி இன்னும் நான் வெளிப்படையாக சொல்லப்போனால், ஒரு 5 சாமி படம் தான் இருக்கும் அந்த காலத்தில் ஒரு வீட்டில். 5 5 தான் இருக்கும். நீங்கள் யோசித்து பாருங்கள், லென்த்தாக இருக்கும். அதில் சரஸ்வதி மாதாவும் இருப்பாங்க, கண்டிப்பாக உண்டு. ஆனால் இன்றைக்கு நீங்கள் சரஸ்வதி மாதா வீட்டில் வச்சுருக்கீங்களான்னு தெரியல. அப்படி எப்படி கலைவாணி அருள் உங்களுக்கு கிடைக்கும்? இப்போது ஊருகள்லாம் போகிறீங்க, எல்லா கோயிலுக்கும் போகிறீங்க, ஒரு சாமி புடிச்சு வந்துடுறீங்க. அதை எத்தனை வீட்டில் வச்சோன்னே உடனே நம்ம வரம் கொடுத்துருவோம் அப்படின்னு. ஒரு இப்போ 100 சாமி வீட்டில் படத்தை வச்சுருந்தீங்கன்னா 100 சாமி உங்களுக்கு அருள் கொடுத்துருமா? கண்டிப்பாக கொடுக்காது. உங்களுக்கான தெய்வம் எதுவோ அதை வழிபடும் போது தான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கான வழிபாடு எல்லா ஆன்மாக்குமே தனித்தனியாக பிரபஞ்சம் தனித்தனியாக இயக்க வச்சு வச்சுருக்கிறான். எம்ஜிஆர் பேர் வச்சு எல்லாருமே எம்ஜிஆர் ஆக முடியுமா?
உண்மைதான்.
வாய்ப்பு கிடையாதுல்ல. உங்களுக்கு அப்படின்னு ஒரு பிரத்யேக விஷயம் எப்பவுமே உண்டு. அது ஜாதகத்தில் உண்டு. முதல் விஷயம், நீங்கள் ஜாதகம் பார்த்தாலும் சரி, பார்க்கலாம் சரி, ஆன்மீகத்தை நம்பினாலும் சரி, நம்பவில்லை என்றாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தில் ஒரு உயிர் அப்படின்னு வந்துச்சுன்னா அதுக்கு ஜாதகம் உண்டு. அது வேறு விஷயம். அதை தாண்டி இப்படி நீங்கள் முதல்ல அந்த கலைவாணி தெய்வத்தை நீங்கள் அறிமுகப்படுத்தணும். முதல்ல குழந்தைகளுக்கு தெய்வம் அப்படின்ற உணர்வை முதல்ல ஊட்டணும். முதல்ல விநாயகர் பெருமானை வணங்க செய்யணும், குலதெய்வத்தை வணங்க செய்யணும். சரஸ்வதி தேவி படம் நிறைய வீட்டில் நான் பார்க்குறேன், இல்லை. கல்விக்கான முக்கியமான தெய்வம் அது. இன்னும் நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் 2 யானைகளோடு இருக்கிற மகாலட்சுமி தாயார் படம் இருக்கும்.
ஆமா.
இன்றைய காலத்தில் அதை பார்க்கறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. அப்போது உங்களை வரவேற்கும் போது மகாலட்சுமி தாயார் தான் உள்ளே வரவேற்கும். அப்போ எப்படி இருக்கும் அந்த குடும்பம், எப்படி சுபிட்சமாக இருக்கும்? மஞ்சள் குங்குமம் வச்சு வணங்குவாங்க. அப்போது உள்ளே நுழையும் போதே உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வீடு தேடி வர நண்பர்களுக்கும் அது என்ன பிடிக்கணும், மகாலட்சுமியுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் நிலைவாசல்லே இதை செஞ்சு வைப்பாங்க. அந்த நிலைவாசலுக்கு பூஜை பண்ணுவாங்க. அப்போது எல்லா வாஸ்து தெய்வங்களும் உங்களை நின்று வரவேற்கும். கெட்ட சக்தி உள்ள எந்த காலத்துலையுமே உள்ளே வர முடியாத அளவுக்கு எப்பவுமே ஒரு பாதுகாப்பு கவசத்தோடு இருப்பாங்க. அப்போது அந்த கல்வின்றது ஒரு மனிதனுடைய அடுத்த கட்டமாக கொண்டு போய் நிற்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம். எல்லா சமூக மக்களுக்குமே கல்வின்றது மிகப்பெரிய சக்தி, ஒரு பவர்.
உங்களுடைய ஒரு ஜென்ரேஷனே மாற்றக்கூடிய வலிமை எதுக்கு உண்டு? பொருளாதாரத்தெல்லாம் கிடையாது. பொருளாதாரம் அப்புறம் கல்வி அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா ஒரு தலைமுறையே மாறிவிடும். நீ நிறைய படங்களோட உங்கள் கல்விக்கு முக்கியத்துவம் பண்ணுவாங்க, நிறைய அதை பற்றி பேசுவாங்க. ஒரு சில சமூகம் மேலே வர்றதுக்கு கல்வி தான் பிரதான காரணம் சொல்லுவாங்க. அது உண்மையும் கூட. அதனால் கல்வின்றது மிக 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 முக்கியமான விஷயம். அப்போது இறை வழிபாட்டில் முதல் நிலை அப்படின்றது இந்த கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் பசங்களுக்கு சொல்லித்தரணும். அப்போ முதல்ல என்ன பண்ணணும்? பசங்களுக்கு தோப்பு கரணம் போகிறத சொல்லித்தரணும். ரொம்ப முக்கியமான விஷயம். விநாயகர் பெருமானுக்கு தோப்பு கரணம் போடுறதை சொல்லித்தரணும். உங்கள் அங்கங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பார்ட்டாக தனித்தனியாக வேலை செய்யணும். மூளை வேலை செய்யணும், மனசு வேலை செய்யணும், மனசு சுத்தமாக இருக்கணும், கெட்ட தன்மைகள் உள்ளே என்ட்ராகக்கூடாது. இதுக்கெல்லாம் முதல் காரணம், முதல் விஷயம் விநாயகர் பெருமான்கிட்ட போய் தோப்பு கரணம் போடுறது முதல்ல பசங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அன்றைய காலகட்டத்தில் எல்லா பள்ளியிலையும் அந்த பழக்கம் இருந்தது. அந்த சமூகம் நல்லாவே இருந்தது. இன்றைக்கி சமூக சீரழிவுக்கு முக்கியமான காரணமும் தோப்பு கரணம் போடாதான் முக்கியமான காரணம். நிச்சயமாக சொல்கிறேன், இந்த போதை வஸ்துக்கள் அப்படின்ற ஒரு விஷயம் அடிக்ட் ஆகிறதுக்கு முக்கியமான எதிரடியாக செயல்படக்கூடிய தன்மை தோப்பு கரணம் போடுறவங்களுக்கு மேக்சிமம் அந்த தன்மை வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. தப்பி தவறி 1000ல் ஒருத்தன், 2000ல் ஒருத்தன் அந்த காலத்தில் குடிச்சு நிற்பாங்க, போதை கடுமையாக இருப்பாங்க, எக்ஸார் ஏதோ ஒன்று ரேர் கேஸாக இருக்கும். மற்ற 90% மக்கள் கரெக்டாக இருந்தாங்க. அந்த காலத்துல இப்படி கிடையாது. ஏன்னா நம்ம மக்கள் முன்னோர்கள் ஆன்மீகத்தோடு சேர்ந்து அறிவிலையும் புகுத்திட்டாங்க. ரெண்டுமே ஒன்றா இருக்கும். மலை மேல் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை கும்பிட்டான குன்று இருக்கும்லாம் கூட அப்போ ஏன் கீழே இந்த முருகன் வரந்துட மாட்டாரா? வேணாம்னு சொல்லிடுவாரா?
கரெக்டு தானே?
அது வேற விஷயம். மூலிகைகள் உண்டு, வனம் உண்டு. உங்களுக்கு பிரீத் நல்லா ஆகணும். அந்த மூலிகை வாசத்தை நீங்கள் சுவாசிக்கணும். மனசு ஒருநிலைப்படணும். ஒரே சிந்தனையோட செயல்படும் போது அப்போ போய் கடைசியாக அந்த இறைவனை பார்க்கும்போது மனம் ஒரு பெரிய பேரின்ப நிலைக்கு போகும். அப்போ எண்ணங்கள் சீராகும். இறைவன் மட்டும்தான் உங்களுக்கு சிந்தனையும் செயலாக இருக்கும். அதுதான் பாத யாத்திரை. அந்த காலத்தில் பழனிக்கு போவாங்க, பாத யாத்திரை போவாங்க, திருப்பதிக்கு உண்டியல் கட்டு போவாங்க. எல்லாமே உங்களை சீராக்கக்கூடிய செயல்பாடு தான் எக்ஸ்ட்ரீம் இறைவன். ஆனால் நீங்களே இறைவன், உங்களுக்குள்ளேயே எல்லா விஷயம் இருக்குது. அதை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கான விஷயங்கள் தான் முக்கியமான விஷயம். கல்வி சார்ந்த விஷயத்தில் உங்கள் பசங்க நல்லா இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு தோப்புக்கரணம் போடுற ஒரு பழக்கத்தை மட்டும் கற்றுக் கொடுங்க. நீங்கள் யோகாசனம் கற்றுக் கொடுக்க தேவையில்லை, நீங்கள் வந்து ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் ரொம்ப ஃபேஷனாக ஸ்விம்மிங்கெல்லாம் போய் கற்றுத்தரீங்க, அதெல்லாம் உண்மைதான். அடிப்படை விஷயம் நம்ம ஆன்மீகத்தோடு சேர்ந்த விஷயம், விநாயகர் பெருமானுக்கு தோப்பு கரணம் போடுறத முதல்ல கற்றுக் கொடுங்க. அவன் கல்வியில் நல்லா வரலன்னா நிச்சயமாக நான் ஃபோன் பண்ணி கேளுங்க. அது எந்த கிரகம் அவனை சப்போர்ட் பண்ணாலும் சப்போர்ட் பண்ணலாலும் பரவாயில்லை. முதல் விஷயத்தை தோப்பு கரணம் போகிற விஷயத்தை உங்கள் பசங்களுக்கு கற்றுக் கொடுங்க, வாழ்க்கை நல்லா இருப்பான்.
ரொம்ப அழகா சொன்னீங்க ஐயா. தோப்புக்காரனை ஒன்று போதும், அவனை வந்து நல்ல ஒரு டிசிப்ளினோட வளர்க்கறதுக்கே அது வந்து மிகப்பெரிய ஒரு துணையா இருக்கும் அப்படிங்கிறத சொன்னீங்க. ஓகே, வளர ஆரம்பிச்சுட்டாங்க, இந்த படிப்பை நோக்கி நான் நகரணும் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படிப்பு மேலதான் ஆர்வம் இருக்கு. ஒரு டாக்டராவோ ஒரு இன்ஜினியராவோ ஐஏஎஸ்ஆவோ ஐபிஎஸ்ஆவோ ஆகணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்க சொல்லக்கூடிய வழிகாட்டுதல் என்ன?
இல்லை, முதல்ல நீங்கள் என்ன பண்ணுங்கள், குழந்தை வளர வளர இந்த பழக்கத்தை முதல்ல கற்றுக் கொடுத்துட்டு குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு டீஃபால்ட்டாக வச்சுருங்க. எவ்வளோ கிரக தோஷங்கள் எது எப்படி இருந்தாலும் என்னுடைய குழந்தை ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் படிப்பு நிலையில் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரணும், தடைகளை தாண்டி வரணும் அப்படின்றத முதல் கோரிக்கை. குலதெய்வத்துக்கு ஒரு காணிக்கை முடிச்சு போட்டு வச்சுட்டு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறையோ 2 வருஷத்துக்கு ஒரு முறையும் குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு அந்த காணிக்கையை அங்கே வந்து அன்னதானத்துக்கும் மற்ற விஷயம் பயன்படுத்திட்டு வாங்க. அதுக்கப்புறம் டீஃபால்ட்டாக நீங்கள் பிடிக்க வேண்டிய தெய்வம் அப்படின்றது ஆஞ்சநேயர் பெருமானை பிடிக்கணும். டீஃபால்ட்டாக அவரை பிடிச்சாங்க. கல்வியில் தடை அப்படின்னு ஒரு பிரச்சனை அப்படின்னா வாழ்க்கையில் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் கல்வி அப்படின்னு ஒரு மெயின் வந்துச்சுன்னா முதல்ல விநாயகர் பெருமான், அதுக்கப்புறம் நேராக அவர்கிட்ட போயிடுங்க. யார்கிட்ட? ஆஞ்சநேயர் பெருமான்கிட்ட போய் நின்றுடுங்க.
ஆஞ்சநேயர்.
எதுவாக இருந்தாலும் இந்த கல்வி சார்ந்த விஷயத்தில் அது ஆரம்ப கல்வியாகட்டும், மேல்நிலை கல்வியாகட்டும், உயர்நிலை கல்வியாகட்டும், அதுக்கப்புறம் பிஹெச்டி வரைக்கும் நான் சொல்ல வருது.
ம் ம்
படிப்பு எந்த நிலைக்கு நீங்கள் போனாலும் உங்கள் ஜாதக பிரகாரம் அந்த ரெண்டாம் இடத்துல வேறு வேறு அமைப்பு இருக்கலாம், வேறு வேறு கிரகங்கள் இருக்கலாம். அது எதெல்லாம் அது ஒரு பக்கம் தனியாக இருக்கட்டும். ஜாதக ரீதியாக பலன் பார்த்து குறிப்பிட்ட தெய்வத்தை வணங்க சொல்லுவது ஒரு நிலை.
ம்
நான் சொல்கிறது காமனான விஷயம். என் பையன் நல்லா இருக்கணும், படிக்கணும், நான் ஜாதகமும் பார்க்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை, எதுவுமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நேராக போங்க, ஆஞ்சநேயர் பகவான்கிட்ட போய் நின்றுடுங்க. ஐயா என் பையன் இந்த மாதிரி படிக்கிறான், அவனுக்கு எந்த தடையும் ஏற்படுத்தாமல் அவனை மேல்நிலைக்கு கொண்டு வரதுக்கான விஷயங்களை நீங்கள் தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் நில்லுங்க. ஒரு வெற்றிலை மாலை போடுங்க, ஒரு உளுந்த வடை வையுங்க, வணங்கு. ரொம்ப சிம்பிளாக பண்ணுங்க, ரொம்ப காம்ப்ளிகேட்லாம் பண்ணாதீங்க. எப்பப்பெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அப்போ போங்க. குறிப்பாக சனிக்கிழமை போது சிறப்பாக இருந்தாலும் கூட எல்லா நாள்லையும் எல்லாருக்கும் சாத்தியம் கிடையாது. அதனால் எப்போ உங்களுக்கு தோணுதோ அவர்கிட்ட போய் நின்று உங்கள் பையனை வச்சு வேண்டி வந்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தடைகளை படிப்படியாக தகர்த்து அவனை நல்ல நிலைமைக்கு போகணுங்கிற ஒரு விஷயத்தை அந்த ஆஞ்சநேயர் பெருமான் அந்த அனுமர் கொடுத்தே தீருவார்.
நிச்சயமா ரொம்ப அழகான விளக்கங்கள் நம்ம நேயர்களுக்காகவே கொடுத்தீங்க. குறிப்பா குழந்தைகள் முதல்ல படிப்புல கவனம் செலுத்தணும்னா நம்மளுடைய விநாயகர் பெருமானை பிடிச்சணும், கூடவே வந்து சரஸ்வதி தாயாருடைய அருளும் வேணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. உயர்கல்வி படிக்கிறதுக்கு ஆஞ்சநேயர் பெருமானை வந்து வழிபாடு செய்யணுங்கிறதையும் அழகா சொல்லி கொடுத்தீங்க. இன்னும் ஜாதக ரீதியா வந்து நிறைய தகவல்கள் கரெக்டா நம்ம பார்த்து செய்யும் போது அற்புதமான வாழ்க்கை நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு இருக்கு அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. நல்ல தகவல்கள் நம்ம நேயர்களுக்காகவே கொடுத்திருக்கீங்க ஐயா, நன்றிகள் பல.
நன்றிம்மா.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.